जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
புரூரவசுக்கு ஊர்வசியிடம் ஆறு பிள்ளைகள் பிறந்தனர். ஆயு, ஸ்ருதாயு, சத்யாயு, ரயன், விஜயன், ஜெயன் என்பவர்களே அவர்கள். இதில் விஜயன் என்பவனின் வம்சத்தில் காதி என்ற பெயருடைய ஒருவர் தோன்றினார். அவருக்கு சத்தியவதி என்ற பெண் பிறந்தாள். அக்காலத்தில் ரிஷிகர் என்ற பிரம்ம ரிஷி வாழ்ந்து வந்தார். அவர் சத்தியவதியின் மேல் மையல் கொண்டார். அவர் நேரே காதியிடம் சென்று தனக்கு சத்தியவதியை திருமணம் செய்து கொடுக்கும்படி கேட்டார். ஆனால் காதிக்கு தன் பெண்ணை ரிஷிகருக்கு திருமணம் செய்து கொடுக்க விருப்பமில்லை. அதே சமயம் மகரிஷி என்பதால் அவரிடத்தில் பயமும் கொண்டார். எனவே ஏதேனும் சாக்கு போக்கு சொல்லி நிராகரித்து விட வேண்டும் என்று கருதினார். அவர் ரிஷிகரை நோக்கி, ஆயிரம் குதிரைகள் கன்னியாசுல்கமாக கொடுக்க வேண்டும். அந்த ஆயிரம் குதிரைகளும் சந்திரன் போன்ற வெண்மை நிறமுடையதாக இருக்க வேண்டும். அதே சமயம் அதன் காதுகளில் ஏதேனும் ஒன்று கருமை நிறம் உடையதாகவும் இருக்க வேண்டும். அப்படி செய்தால் என் பெண்ணை திருமணம் செய்து தருகின்றேன் என்று கூறினார். கன்னியா சுல்கம் என்பது பழங்காலத்தில் நம் நாட்டில் நிலவிய ஒரு வழக்கம். மாப்பிள்ளை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக பெண் வீட்டிற்கு கொடுக்கும் பொருள். கன்னியா சுல்கமாக ஆயிரம் குதிரைகளை வழங்க ரிசீகர் சம்மதித்தார். நேரே வருணனிடம் சென்றார். அவனை ஆராதித்து காதில் கருப்பும் வெண்மை நிறமும் வாய்க்கப்பெற்ற ஆயிரம் குதிரைகளை பெற்று வந்தார். அதை காதியிடம் ஒப்படைத்தார். தான் கேட்டபடி கன்னியாசுல்கம் தந்துவிடவே வேறொன்றும் செய்ய முடியாத நிலையில் காதி மன்னன் தன் மகள் சத்தியவதியை மகரிஷிக்கே திருமணம் செய்து வைத்தார். ரிஷிகரும் சத்தியவதியும் இன்பமாக வாழ்ந்து வந்தனர். ஒருமுறை மகரிஷி தனக்கு உத்தமமான பிள்ளை வேண்டும் என்று விரும்பினார். எனவே அதனை அடைய தன் யோக பலத்தை பிரயோகம் செய்து அன்னத்தை தயார் செய்ய தொடங்கினார். இதனை சத்தியவதியின் தாய் அறிந்தாள். அவளுக்கு சத்தியவதியை தவிர வேறு ஆண் வாரிசு இல்லாமையால் தனக்கும் ஓர் ஆண் பிள்ளை வேண்டும் என்று எண்ணினாள். எனவே தன்னுடைய மருமகனிடம் இதனை தெரிவித்தாள்.
சத்தியவதி தன்னை திருமணம் செய்து கொண்டதால் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தை அந்தணனாகவும் அவளுடைய தாய் சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் ஆகையால் அவளுக்கு பிறக்கப் போகும் மகன் சத்திரியனாகவும் அமைய வேண்டும் என்று ரிசீகர் விரும்பினார். எனவே யாக அன்னத்தை, அதாவது சருவை, இரண்டு கவளங்களாக பிரித்தார். தனித்தனியே அவற்றிற்கு மந்திர பிரயோகம் செய்து இருவரையும் உண்ணும்படி கொடுத்தார். பிறகு ஏதோ வேலையாக வெளியில் சென்று விட்டார். அப்பொழுது சத்தியவதியின் தாய் தன் மகளுக்கு கொடுக்கப்பட்ட அன்ன கவளத்தில் விசேஷ மந்திர பலம் இருக்கும் என்று எண்ணினாள். எனவே தன் மகளிடம் அந்த கவளத்தை தனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். தாயின் விருப்பத்தை மறுத்து பேசத் தோன்றாத சத்தியவதி தனக்குரிய கவளத்தை தாயிடம் கொடுத்தாள். தாய்க்குரிய கவளத்தை தான் வாங்கி உண்டாள். சற்று நேரம் சென்ற பின்னர் வெளியில் சென்றிருந்த ரிசீகர் திரும்பினார். நடந்ததை சத்தியவதி தன் கணவனிடம் கூறினாள். அதை கேட்டு அவர் திடுக்கிட்டார். உடனே அவர் சத்தியவதியை நோக்கி, பெண்ணே, என்ன காரியம் செய்துவிட்டாய்? உன் மகன் சாதுவான அந்தணனாகவும் உன் தாய்க்கு பிறக்கப் போகும் பிள்ளை வீரம் பொருந்திய சத்திரியனாகவும் இருக்க வேண்டும் என்றல்லவா மந்திரம் உச்சரித்து இருந்தேன். இப்பொழுது மாற்றி சாப்பிட்டு விட்டீர்கள். இனி என்ன செய்வது? உன் தாய்க்கு பிறக்கப் போகும் உன் தம்பி பரம ஞானியாகவும் உன் மகன் கொடுமையான குணம் கொண்ட சத்திரியனாகவும் இருப்பான். அத்துடன் இருவரிடமும் இரண்டு விதமான குணங்களும் இருக்கும் என்று கூறினார். இதை கேட்ட சத்தியவதி வருத்தமடைந்தாள். எனக்கு பிறக்கப் போகும் பிள்ளையால் யாருக்கும் எந்த தொல்லையும் நேரக்கூடாது, அதற்கு அருள் செய்யுங்கள் என்று காலில் விழுந்து கதறி அழுதாள். அவளிடம் இரக்கம் கொண்ட ரிசீகர், பெண்ணே, அதை அவ்வளவு எளிதில் மாற்ற முடியாது. இருப்பினும் ஒன்று செய்கின்றேன். உன்னுடைய மகன் நல்லவனாக இருப்பான். ஆனால் அவனுக்கு பிறக்கப் போகும் மகன் சற்று கொடுமையான குணமுடையவனாக இருப்பான் என்று வரம் அருளினார். சில நாட்கள் சென்ற பின்னர் சத்தியவதியின் தாய் ஓர் ஆண் மகவை பெற்றெடுத்தாள். அந்த ஆண்மகனே கௌஷிகன். பின்னாளில் விஸ்வாமித்திரர் என்ற பெயரில் மகரிஷியாய் மாறியவர். சத்தியவதிக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு ஜமதக்னி என்று பெயரிட்டனர். அவர் முனிவராக வளர்ந்து வந்தாலும் சத்திரியர்களுக்கு உரிய கோபம், வீரம் போன்ற குணங்களும் இயல்பாய் அவரிடம் பொருந்தி இருந்தன. ஜமதக்னி ரேணுகா என்னும் பெண்ணை மணந்து கொண்டார். சத்தியவதி பின்னர் புண்ணிய நதியாக மாறி கௌசிகி என்ற பெயரில் தவழ்ந்து உலகை புனிதப்படுத்தினாள்.
ஜமதக்கினி ரேணுகா தம்பதியருக்கு பல புதல்வர்கள் பிறந்தனர். கடைசியாக ஸ்ரீமன் நாராயணனின் அம்சமாக பரசுராமர் தோன்றினார். அவரே இருபத்தி ஓரு தலைமுறையில் வந்த சத்திரியர்களை எல்லாம் நாசப்படுத்தியவர். அப்பொழுது சத்திரிய வம்சத்து அரசனான கார்த்த வீரியார்ச்சுனன் என்பவன் கேகய நாட்டை ஆண்டு வந்தான். தத்தாத்ரேயர் என்பவர் பகவானின் அம்சமாக பூமியில் அவதரித்து அந்நாட்டில் வாழ்ந்து வந்தார். கார்த்த வீரியார்ச்சுனன் தத்தாத்ரேயரை அடைந்து அவர் பாதம் பணிந்து அவருடைய அருளை பெற்றான். அதனால் பலம் பொருந்தியவனாக அவன் மாறினான். அவருடைய அனுகிரகத்தால் ஆயிரம் கைகளையும் எவராலும் வெற்றி கொள்ள முடியாத பெரும் பராக்கிரமத்தையும் பெற்றான். அத்துடன் இந்திரிய பலம், கீர்த்தி, ஏராளமான செல்வம் போன்றவையும் அவனுக்கு கிட்டின. அத்துடன் அனிமா போன்ற சித்திகள் கைவரும்படி அவனுக்கு அருள் புரிந்தார். இவற்றின் மூலம் எந்தவித பயமுமின்றி பெரு வீரனாய் உலகம் முழுவதும் சுற்றி வந்தான். ஒரு நாள் அவன் தன் மனைவியருடன் நர்மதை ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்தான். ஓடுகின்ற நீரை தன் பராக்கிரமம் மிக்க கைகளால் தடுத்து நிறுத்தி தண்ணீரை தேங்கச் செய்து அப்பெண்களுடன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டான். அதன் காரணமாய் நர்மதை ஆற்றில் தண்ணீர் ஓட்டம் சீராக இருந்தது. நதியின் நீர் குறைவான வேகத்தில் ஓடக்கூடியது என்று கருதிய ராவணன் நதிக்கரையில் கூடாரம் அடித்துக்கொண்டு தங்கினான். பின்னர் தண்ணீரில் இறங்கி நீராடி பூஜை செய்ய தொடங்கினான். அந்த நேரத்தில் தான் தடுத்து நிறுத்தி இருந்த தண்ணீரை திடீரென்று கார்த்த வீரியார்ச்சுனன் திறந்து விட்டான். நீர் விளையாட்டை நிறுத்திவிட்டு நாட்டிற்கு திரும்ப எண்ணி ஆற்றை விட்டு தன் மனைவியருடன் கரையேறினான். நர்மதை நதி திடீரென்று வெள்ளம் போன்று பாய்ந்து வரத் தொடங்கியது. ராவணனின் பூஜை தடைப்பட்டது. அவனுடைய கூடாரம் ஆற்றில் அடித்து கொண்டு போனது. திடீரென்று வெள்ளம் பெருக்கெடுக்க காரணம் என்ன என்று ராவணன் ஆராய்ந்தான். இவ்வளவு நேரம் பெண்களுடன் நீர் விளையாட்டு செய்வதற்காக கார்த்த வீரியார்ச்சுனனே அதனை தடுத்து வைத்திருந்தான் என்பதை தெரிந்து கொண்டான். உடனே அளவற்ற கோபம் கொண்டான். எனவே கார்த்த வீரியார்ச்சுனனுடன் போரிட விரைந்து ஓடினான். ராவணன் தன்னை தாக்க வருவதைக் கண்ட கார்த்த வீரியார்ச்சுனன் தனக்குள் மெல்ல சிரித்துக் கொண்டான். தன்னுடைய பலம் பொருந்திய பெரிய தோற்றத்திற்கு முன்னால் ராவணன் ஒரு பூச்சியைப் போல் தென்பட்டான். எனவே ராவணன் போரிடத் தொடங்கும் முன்னரே ஒரு பூச்சியை பிடிப்பது போல் அவனையும் பிடித்து கொண்டான். ராவணனை எளிதாக தூக்கிக் கொண்டு தன் மனைவியரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். பின்னர் அவனை சிறையில் அடைத்து விட்டான். தன்னுடைய நகரான மாகிஷ்மதியில் ராவணனை சிறை வைத்திருந்த கார்த்த வீரியார்ச்சுனன் நீண்ட நாட்களுக்கு பின் மனம் இறங்கினான். அவனை விடுதலை செய்து அனுப்பி வைத்தான். ராவணன் இலங்கைக்கு சென்றான். இந்த நிகழ்ச்சி ராவண ராம யுத்தத்திற்கு முன்பு நடைபெற்றது.